அமெரிக்க பின்னணி பாடகி ஜெனிஃபர் குரோட் அவங்க வந்து இஸ்லாத்தை ஏற்று மிக அருமையாக குர்ஆனை ஓதக்கூடிய இந்த காட்சியை தான் நம்ம பார்க்குறோம். அதாவது நம்முடைய மனசை வந்து எந்த அளவு அமைதிப்படுத்துது அந்த ஒரு சூரத்துல் ஃபாத்தியா தான் ஏற்கனவே நம்ம பார்த்தோம்ல. அதே போல் திருமறையின் தோற்றுவாயின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் மாலிக் யௌமித்தீன், இந்த வசனத்தை அவங்க ஓதும் போது நமக்கே வந்து கண்கள் அப்படியே கண்ணீர் சொரியுது. அந்த அளவு அருமையாக அவர்கள் வந்து உளப்பூர்வமாக அதை உணர்ந்து அதை வந்து ஓதுறதை பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள்.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين.
அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன் அல்லாஹ்வின் பெயரால் தொடங்குகிறேன். அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து வளர்த்து பரிபாலிக்க ப பரிபக்குவப்படுத்தும் நாயனான அல்லாஹுக்கே ஆகும் அப்படிங்கிற அந்த வசனத்தை ஓதுறாங்க. எந்த அளவு உளப்பூர்வமாக, அதாவது இறைவன்கிறவன் வந்து உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானவனாக இருக்கணும். அது அமெரிக்கனாக இருக்கட்டும், ஆப்பிரிக்கனாக இருக்கட்டும், ஆசியனாக இருக்கட்டும், எல்லாருக்கும் பொதுவானவர் தான். ஒரு குறிப்பிட்ட மொழிக்கோ குறிப்பிட்ட இனத்துக்கோ குறிப்பிட்ட நாட்டுக்கோ சொந்தமானவர் கிடையாது இறைவன், இல்லையா? இப்போ பாருங்கள், இந்த ஆப்பிரிக்க பெண்ணு இவங்க வந்து சூரா மரியமில் வரக்கூடிய ஒரு வசனத்தை ஓதுறாங்க. அதாவது ஈசா நபியை பற்றி வரக்கூடிய அந்த, ஏன்னா இவர்களெல்லாம் முன்னாடி கிறிஸ்துவர்கள் தானே, அந்த ஈசா நபியை பற்றி வரக்கூடிய அந்த ஒரு வசனத்தை இவங்க ஓதும் போது நமக்கு பார்க்கும்போது எப்படி ஒரு ஆப்பிரிக்க பெண் வந்து எப்படி இந்த அளவு தெள்ள தெளிவாக ஓதுறாங்க அரபு வசனத்தை அப்படின்னு பாருங்கள்.
والسلام علي يوم ولدت ويوم أموت ويوم أبعث حيا. ذلك عيسى ابن مريم قول الحق الذي فيه يمترون. ما كان لله أن يتخذ من ولد سبحانه إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون.
மேலே பார்க்கக்கூடியவங்க வெள்ளை இன ஜெனிஃபர், கீழே ப பார்க்கக்கூடியவங்க கருப்பினத்தை சேர்ந்த ஒரு ஆப்பிரிக்க பெண். அந்த ரெண்டு பேருமே வந்து குர்ஆனத்தை தான் ஓதுறாங்க, அந்த அல்லாவுடைய வேதத்தை தான் ஓதுறாங்க, உளப்பூர்வமாக ஓதுறாங்க பாருங்கள். அந்த அதாவது அதை வந்து மனசில் உள்வாங்கி இது இறைவனுடைய வாக்கு தான் அப்படின்னு தெரிஞ்சு ஓதுறதுனால தான் இந்தளவு அவர்கள் ஈடுபாட்டோடு ஓத முடியுது. மற்றவர்களும் அதை வந்து பார்க்கும்போது கண்கள் கலங்குது உண்மையிலேயே.